வணக்கம் நண்பர்களே, my V3 உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து my V3 நிறுவனத்தில் ஒரு புது வரவாக ஹப் ஒன்று ஓப்பன் பண்ணுறதா இருந்துச்சு மதுரையில். அது வந்து இப்போ வந்து கிராண்டாக அது நடந்துகிட்டு இருக்குது. அதோட ஃபோட்டோவெல்லாம் நம்ம அப்ளைனர் அனுப்பியிருக்காங்க. வீடியோ அனுப்பும் போதில் அதை ஒரு நம்ம வீடியோவாக போடலாம். இப்போ அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் என்னன்றது இந்த வீடியோவில் நம்ம காட்டுவோம். அதே மாதிரி நம்ம நிறுவனத்தை வந்து அவதூறாக பேசுகிறாங்க இல்லையா, க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லி, அவங்களாம் இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். எந்த ஒரு நிறுவனமுமே க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓடி போகணும்னு நினைக்கிற நிறுவனம், அதுவும் இல்லாமல் ஒரு எஃப்ஐஆர் வேறு இருக்குது. இருந்தாலும் இந்த அளவுக்கு அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா மக்கள் இதனால தான் அவங்கள நம்புகிறாங்க. ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஓகே, அது உங்களோட விருப்பம். இந்த நிறுவனத்து மேலே நம்பிக்கையாக இருக்கிறவங்க கேட்டுக்கிறது என்னென்னா, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா பேசாமல் இருங்க. அதுக்காக நம்பிக்கையாக இருக்கிறவங்கள கஷ்டப்படுத்துறது மாதிரி க்ளோஸ் ஆகிடுச்சு, ஓடி போயிட்டாங்க, இந்த மாதிரிலாம் எதுவும் பேச வேண்டாம். அவ்வளோதான் உங்களுக்கு கொடுக்குற நம்ம ரிக்வஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த கிராண்ட் ஓப்பனிங்கோட ஃபோட்டோவெல்லாம் பார்க்கலாம்.
மேகமே மழைய குடுக்குமே, கிழிஞ்ச விதையிலே தான் காடு பறக்குமே. புதிய எதிரியே வா என்னை எதிர்க்கவே, பழைய எதிரிகள் உன் ரசிகர் படையிலே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ வந்து நம்ம அதுக்கு ஒரு வீடியோ போடுவோம். யாராவது நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.